வா வா வா. எங்கே வாக்கிங் போனியா? ஏ வா, இங்கே வா. வீடு அங்கே. வீடை மாற்றி போய் அடி வாங்கிடாத. சரி, வண்டி நேராக எங்கே போகுதுன்னு பார்க்கலாம். நட்றா நட்றா, எங்கே போகிறேன்னு பார்க்கலாம். நட்றா. ஆ நட நட போகலாம். நட நடன்னு வா. சரி வா வா. நட. நான் நடந்தாதான் நடப்பியா? நட்றா. ஏன்டா நின்றுட்ட? நட்றா வா. இரு, வண்டி வருது. இப்போ போயிடாத, வண்டி வருது. சரியா? போகலாமா? வீட்டுக்கு போகலாமா? சரி வா வா. சரி வா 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 வா, வீட்டுக்கு வா. அங்கே வாடா வாடா. வரலையா? இது எப்படி நடு ரோடு தெரியுமா? டேய் வா போலாம் வா. வாடா வா போலாம் வா போலாம் வா. வரலையா?
பாபு.
இங்கே வா இங்கே வா இங்கே வா. ஆ கதவுல தான் நிற்பான். ஏ ஏ ஏ யார் நிற்கிறா? யார் நிற்கிறா? சச்சினே வா. இங்கே பாருங்க. கூப்பிடு சாமி. சச்சினே சச்சினே, ஜாக் ஜாக் வா வா சொல்லு. ஆ ஜாக் ஜாக் சொல்லு. ஏ ஜாக் ஜாக் சொல்லு. வர சொல்கிறா. அங்கே போயிட்டான். வா. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இங்கே வா இங்கே வா சச்சோ வா. ஏன் என்னாச்சு? கூப்பிட்றா. ஜாக்கு வாடா வாடான்னு சொல்லு. வா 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 வா. சேர்த்திக்க மாட்டியா சச்சினு? ஏய் தம்பி சாப்பிடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், மணியை பாருங்கள். மணி பத்தரை ஆயிடுச்சு. நைட்டு வந்திருக்கான் சாப்பிட்றக்கு. எங்கேயும் சாப்பாடு கொடுக்கலையாட்டிருக்குது பாவம். பசி தேடி ஓடி வந்திருக்கான். அம்மா அம்மா அம்மான்னு இந்நேரம் வரைக்கும் ஒரே சவுண்டு. ஜாக்கே, நாங்களாக வச்ச பேர் அவனுக்கு ஜாக்குன்னு. சாப்பிடு சாமி, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு.
சரியான பசியாட்டிருக்குதுங்க. பாருங்க, இந்த சாப்பிட்றாரு சார். சாப்பிடும்போது பேசவும் கூடாதுல்ல, அதனால பேசாமல் சாப்பிட்றான்.